Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இன்று பார்வையாளருடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்கான ஒரு தருணம். அதனால நேரடியாக ஷோக்குள்ள போயிடுவோம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
ஓகே, இந்த வாரம் முழுக்க வந்ததுல ஒரு கேள்விக்கு பதிலளிப்பதற்கான கேள்விகளை நம்ம தொகுத்து எடுத்திருக்கிறோம். வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததை ஒட்டி சத்லவா அப்படிங்கிற ஒரு கேள்வி சொல்லியிருக்காரு. என்னன்னா, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது நிர்பந்தம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அதிமுகவுடைய இடத்தை வந்து காலி செய்வதற்காகத்தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து திமுக வர்சஸ் Bjp அப்படிங்கிற ஒரு களத்தை உருவாக்குவதற்காகத்தான் இப்படியான ஒரு கூட்டணியை வந்து கட்டாயமாக Bjp அதிமுகவுடைய தலையில சுமத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா இவருடைய கருத்துக்களில் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அப்படிங்கிறதான். ஏன்னா இந்தியா முழுக்கவே Bjp என்ன செய்து கொண்டிருக்கிறதுனா, ஒரு கட்சியோட கூட்டணி வைப்பது அப்படிங்கிற பேர்ல அந்த கட்சியை உட்சரித்துக் கொள்வது அப்படிங்கிற விஷய விஷயத்தை எல்லா இடங்களுமே பண்ணுகிறது. ஒன்று அந்த அதை உடைப்பது அல்லது ஒன்றும் இல்லாமல் டம்மியாக்குவது அப்படிங்கிறது. அது நேஷனல் இவங்க சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது வந்து சிவசேனாவாக இருக்கட்டும், எல்லா இடங்களுமே. இப்போ பாண்டிச்சேரியிலையும் பார்த்தீங்கன்னா கொள்ளைப்புறத்தின் வழியாகத்தான் Bjp உள்ளே நுழைந்து அங்கேயுமே வந்து என்ஆர் காங்கிரஸை காலி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படிதான் வந்து இந்தியா முழுக்கவே நடந்து கொண்டிருக்கிறது. வந்து ஒன்று ரெய்டுகள் மூலமாக மிரட்டி அந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சுவேந்தி அதிகாரி மாதிரியான ஆட்களை உள்ள கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு விஷயம், இல்லது வந்து உறவாடி கெடு அப்படிங்கிற விஷயத்தையுமே செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து அதிமுகவுக்கு தான் தெரிய வேண்டும். ஏன்னா திமுக பார்த்தோம்னா தொடர்ச்சியாகவே தங்களுடைய எதிரி அதிமுக தான் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து தான் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து edappadi palanisamy அதிமுக இந்த விமர்சனங்களைத்தான் வந்து திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் சரி, அல்லது இளைஞர் செயலாளராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் சரி, அவங்க அண்ணாமலை, சீமான், அப்புறம் விஜய் இவங்க பேரைகளை உச்சரிக்காமல் தொடர்ச்சியாக அதிமுக மீதான விமர்சனங்களை தான் முன்வைக்கிறார்கள். ஆனால் அதிமுக அந்த பொறுப்புல இருந்து நழுவி தங்களுடைய இடத்த வந்து Bjp க்கு கொடுப்பது அப்படிங்கிறதுல அவங்களே வந்து இந்த சங்க காலத்துல ஒன்று சொல்லுவாங்க, வந்து தங்களுடைய தலையை தாங்களே அறுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்களே அரவானாக ஒரு களப்பலியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நவகண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தலையை வெட்டி வந்து உள்ள வைக்க சமர்ப்பிப்பன் அந்த விஷயத்தை அதிமுகவை செய்யும் பொழுது நம்ம அதை இப்படி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
அதான் நம்ம மாநிலங்கள்ல இருக்கிற கட்சிகளை Bjp கூட்டணி அமைச்சு காலி பண்றது சொல்லும்போது இப்போ ரீசெண்டாக அதில் ஆட் ஆன் ஆனது பீகார். பீகார்ல வந்து நிதிஷ்குமார் வந்து ஒரு மிகப்பெரும் தலைவர் இந்திய அளவுலயே. ஆனா அவர் வந்து லாலு பிரசாத்தோட கூட்டணியில இருந்தாரு. அந்த கூட்டணி முறிஞ்சு பாஜகவுக்கு வந்தாரு. இப்ப சமீப காலமா வர செய்திகள் எல்லாமே வந்து அங்க நிதிஷ்குமார் வந்து ஒரு பொம்மை முதல்வரா செயல்படுறாரு, Bjp கண்ட்ரோலுக்குள்ள அவர் போயிட்டாரு அப்படிங்கிற விஷயங்களையும் பாக்குறோம். அதை வந்து முன்னாள் துணை முதலமைச்சர், பீகார் துணை முதலமைச்சர் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொன்னு என்னன்னாக்க, பாஜகவோட தாய்க்கழகமான ஆர் எஸ் எஸ் ஓட ஒற்றை நோக்கம் என்னன்னாக்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் வரிசையில ஒரே கட்சி ஒரே கட்சி ஒரு ஒரே தலைவர் அப்படிங்கிறது தான். இது வந்து இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி சாவர்கரா இருக்கட்டும், ஹெட்கேவரா இருக்கட்டும், அவங்களோட எழுதி வச்ச புத்தகத்துல அந்த இதுதான் வந்து சா-, நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள்ங்கிறதுல ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் இருக்கு. அதை வந்து நூறு வருஷம் கழிச்சும் ஆமா ஆமா ஆஹ் அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ஒரே நாடு ஒரு தேர்தல், அதுக்கப்புறம் நோ தேர்தல், ஒரே நாடு நோ தேர்தல், தேர்தலே கிடையாது அப்படிங்கிறது தான்.
மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது, அஹ் ஒரே அப்படி இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதை நூறு வருஷம் கழிச்சும் அவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்காக தீவிரமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த ஒரே இந்தியானா ஒரு கட்சி தான் இருக்கணும், அது பாஜக தான் இருக்கணும், ஒற்றை தலைமை தான் இருக்கணும் அப்படிங்கிறதும் அவங்களோட நூறாண்டு கால அஹ், கனவு. அதை வந்து அவங்க இப்ப இல்லைனாலும் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும், அதாவது மோடி போகலாம், அமித்ஷா போகலாம், ஆனா அந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த அந்த கொள்கையோட வந்த ஒருத்தர் வந்து அதை சாதிப்பாங்க அப்படிங்கிறது அவங்களோட கொள்கை. அதை நோக்கி அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டிலுமே வந்து கூட்டணி போறது வரதெல்லாம் இப்போதைக்கான ஏற்பாடுகள் தான். அவங்களோட ஒற்றை நோக்கம்ங்கிறது திமுகவையும் அழிக்கணும், திராவிடத்தை அழிக்கணும், அதிமுகவும் அழிக்கணும், பாஜகன்னு வர்றதுதான். ஸோ அதுக்காக அவங்க வந்து செங்கல் செங்கலா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, நீங்கள் செங்கல் செங்கலுமே அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலாக பிடுங்காமல் நான் தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னவரை பற்றி ஒரு கேள்வியை ராமசாமி குமரன்கிறவர் கேட்டுக்கிறாரு. என்னன்னா, அண்ணாமலை வந்து தன்னோட ஐபிஎஸ் ஜாப்பை வந்து விலகிவிட்டு அதை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து வருடங்களாகத்தானே Bjp யில் இருக்காரு, அப்புறம் அவர் மட்டும் ஏன் வந்து Bjp யுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார். அதாவது பத்தாண்டுகள் வந்து ஒருத்தர் Bjp யில் உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து பாஜகவுடைய தலைவராக முடியுங்கிற ஒரு விதியை வந்து அவங்க அறிவிச்சாங்க இல்லையா? அப்ப கேட்க கேட்டிருக்கக்கூடிய அவருடைய கேள்வி. அஞ்சு வருஷம் இல்லை, ஆக்சுவலாக வந்து அண்ணாமலை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாஜகவில் வந்து ஜாயின் பண்றாரு. பதவியில அதை வந்து பதினெட்டுல வந்து அவர் ஜாயின் பண்ண ஒரு ஆறே மாதத்துல அவர் வந்து மாநில தலைவராக மாற்றப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பதினேழுல நயினார் நாகேந்திரன், அவருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால சீனியர், அவர் அவர் ஜாயின் பண்றாரு. என்னன்னா வந்து அதுதான் இந்த அந்த விதி ஒன்று ஒன்று போட்டாங்களே பத்து வருஷம் இருக்கணும் அப்படிங்கிறத, அந்த விதி அவங்களே காத்துல பறக்க விட்டு தான் சேர்ந்து எட்டே ஆண்டுகளான நயினார் நாகேந்திரன் இப்போ வந்து Tamilnadu Bjp யுடைய தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி அவங்க எந்த பேச்சையும் கேட்க, அவங்க ஒரு விதின்னு சொல்லுவாங்களே தவிர முதல்ல அந்த விதிங்கிறது ஏன் வந்து புதிதாக இந்த முறை மட்டும்தான் வந்து அறிவிக்கப்பட்டது, பிறகு அதையே அவங்களே மதிக்காமல் அது வந்து கடாசி தூக்கி மூலையில போடப்பட்டதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அண்ணாமலை அப்படிதான், அவர் வந்து ஒன்று ரபல் வாட்ச் பில்லை வந்து வெளியிடுவேன்வாரு, அதுக்கப்புறம் வந்து வெளியிட மாட்டார். அதுக்கு வந்து பெரியார் சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு, இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு வெளியிடுவாரு, அதுக்கப்புறம் அதை பற்றி பேச்சே கிடையாதுங்கிற மாதிரி தான் அந்த கட்சியும் சரி, அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, தலைவர்களும் சரி, அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலையுமே நேர்மையாக இருக்க மாட்டார்கள் என்பதற்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இது. அடுத்து வசந்த ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்கிறார். என்னன்னா, யூபிஎஸ்சி அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ், அதில் வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் மட்டும்தான் ப்ரிலிமினரி எழுத முடியும், தமிழில் எழுத முடியல அப்படிங்கிறத எதிர்த்து Tamilnadu அரசு வந்து வழக்கு தொடர முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறார். ஆனால் இவர் சொல்வது அப்படிங்கிறது வந்து அவர் தெரியாமல் சொல்கிறார் அப்படின்னு தான் தோன்றுகிறது. ஏன்னா வந்து சிவில் சர்வீஸுடைய ப்ரிலிமினரி வந்து ஹிந்தி ஆங்கிலம் என்பதுதான் முதல்ல இருந்தது. பிறகு வந்து அந்தந்த மாநில மொழிகளில் எழுதலாம் என்கிற விதி வந்து நடைமுறைக்கு வந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. நம்முடைய பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவரே முதன் முதலாக தமிழில் வந்து ஐஏஎஸ் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர். அப்படிங்கிறப்ப பாலகிருஷ்ணன் சார் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்படி இருக்கக்கூடிய சொல்ல பல ஆண்டுகளுக்கு முன்பு இது நடைமுறைக்கு வந்து விட்டது. எனவே ஆங்கிலம் இந்தியை தாண்டி எல்லா மொழிகளிலுமே வந்து நாம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளை எழுத முடியும். அதனால் வந்து அவருக்கு மட்டுமல்ல, கேள்வி கேட்டவர் உண்மையிலேயே வந்து அவருக்கு வயது நமக்கு தெரியவில்லை. அவர் வந்து சிவில் சர்வீஸ் எழுதுவதற்காக கேட்டாரா அல்லது மற்றவர்களுக்காக கேட்டாரான்னு தெரியல. அதனால யா எல்லாருமே தாய்மொழியில் எழுத முடியும், தமிழிலும் எழுத முடியும். அதனால வந்து அதில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. அதனால வந்து வழக்கு தொடர வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அப்படியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வழக்கு தொடுக்கலாம். அது வந்து Tamilnadu அரசு தான் வழக்கு தொடுக்கணுங்கிறது கிடையாது. நானே பாதிக்கப்பட்டேங்கிற அடிப்படையில் நம்மளே பொதுமக்களே வந்து ஒரு வழக்கு தொடுக்கலாம். அதில் எந்த விதத்திலும் சட்டத்தில் எந்த எந்த விதமான தடையுமே கிடையாது.
இவர் வந்து யூபிஎஸ்சில தமிழ் எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம பதில் சொன்னோம்.
ம்
இதே மாதிரி அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பல வாட்டி பதில் சொல்லிட்டோம்.
ஆமாம்,
பொறியியல் கல்வி வந்து தமிழ்ல வேணும், தமிழ்ல வேணும்னா தமிழ்லலாம் இருக்குங்க அப்படின்ட்டு.
தமிழ் ரொம்ப நாளாக இருக்குதுங்க.
ஆனா அதை கேட்கற மாதிரியே தெரியல. இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை மோடி வந்தாரு, அப்ப அவரும் அதை சொன்னாரு. நேத்து அமித்ஷா வந்தாரு, அவரும் திருப்பியும் அதையே சொல்றாரு. அதுவும் இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னொன்னு அப்புறம் அந்த மருத்துவ கல்வியில தமிழ் வேணும்னு கேட்கறாங்க. அதுவுமே வந்து இப்ப அதுக்கான முயற்சிகள் Tamilnadu அரசா அரசு சார்பா செய்யப்பட்டுட்டு இருக்கு. அதுல அமித்ஷா சொல்றது என்னன்னாக்கா, நாங்க வந்து நார்த்ல எல்லாம் கொண்டு வந்துட்டோம், ஹிந்தியில வந்து மருத்துவம் படிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து எந்த லட்சணத்துல அவங்க நார்த்ல ஹிந்தியில சொல்லித் தராங்கனாக்கா, இவரே ஒரு புக்கை வச்சுக்கிட்டு, அதாவது இப்போ மருத்துவத்துல மருத்துவ பாட புத்தகங்கள் ஹிந்தி மொழியில் அப்படின்ட்டு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அதுல ஒரு புக்கை வச்சுட்டு நிப்பாரு. அதுல மேல பாத்தீங்கன்னா அனாட்டமி அப்படின்னு எழுதியிருக்கும் அந்த பாட புத்தகம்.
ஆனா எட்டமி அப்படிங்கிறது
ஆனா அதை வந்து அப்படியே ஹிந்தியில இருக்கும். ஆஹ் இப்ப தமிழ்ல வந்து அனாட்டமிக்குன்னா உடற்கூறியல் அப்படின்னு ஒரு அழகான தமிழ் வார்த்தை இருக்கு. அது பயன்பாட்டிலுமே இருக்கு. நம்ம சொல்றதே இப்ப பல பேருக்கு தெரியும். ஆனா ஹிந்தியில அனாட்டமிக்கு வார்த்தையே இல்லை. அவங்க வந்து அனாட்டமின்னு தங்கிலீஷ் மாதிரி ஹிந்தி இங்கிலீஷ் அதுல பண்ணிட்டு இருக்காங்க. அதனால முதல்ல நீங்க சரியாவுங்க, அப்புறம் வந்து அடுத்த மாநிலங்களை கேளுங்க.
நீங்க அமித்ஷா மோடி சொன்னா கரெக்டா மோடியை பத்தி தான் ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். சிறிகரன் அப்படிங்கிறவர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர் குஜராத்ல கையெழுத்து போறாரு, இந்தியில கையெழுத்து போறாரா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நமக்கு இது வரைக்கும் அவரும் லெட்டர் எழுதுனதில்ல, நம்மளும் அவருக்கு லெட்டர் எழுதுனதில்ல அப்படிங்கிறதுனால தெரியல. என்னன்னா அதுதான் இப்ப தாய்மொழியில, அதாவது என்னமோ வந்து இவங்க வந்து அதை மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாங்க, ஆனா வந்து தமிழ்ல கையெழுத்து போடல அப்படிங்கிறத அதை வந்து அவர் வந்து இதாக கலாய்க்கிறாராமா, அதுதான் வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு. அவங்களோட மொழியே வந்து உட்சரித்து விட்டு இந்தியாக மாறிவிட்டது. அவருடைய தாய்மொழி குஜராத்தி, அதை பத்தி அதை பேசாம இந்தியுடைய திணிப்பதற்கு தான் வந்து முனைப்பு காட்டுகிறார் அப்படிங்கிறத இவர் கலாய்ச்சி போட்டிருக்கிறாரு. நரேந்திர மோடி வந்து எதுல கையெழுத்து போடுகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவர் எதுல கையெழுத்து போட்டாலும் அது நாட்டை நாசமாக்குறதுக்காக தான் கையெழுத்து போடுவாங்க. அதனால அது எந்த மொழியில போட்டா என்ன?
இந்த மோடி கையெழுத்து வந்து ஹார்ட் பீட் பாக்குற அந்த கிராஃப் மாதிரி இருக்கு. இணையத்துல தேடணும்னாக்க ஒரு கோடு மேல டக்குன்னு ஏறுது, டக்குன்னு கோடு போகுது. ஆனா இணையம் முழுக்க தேடி பார்த்தா, அந்த கமெண்ட் வந்ததுக்கப்புறம் தேடி பார்த்தா அது வந்து ஹிந்தி அப்படின்னு தான் தகவல்கள் சொல்லுது. அதனால மோடியே குஜராத்தில கையெழுத்து போடலை. ஒருவேளை திருப்பி கூட நம்ம கிராஸ் செக் பண்ணலாம். ஆனா என்னன்னா, லெட்ரு தமிழ்நாட்டுல இருந்து வருதுன்னா அதுல கையெழுத்து எந்த லாங்குவேஜ்ல இருக்குங்கிறத விட்டுட்டு என்ன கேட்டிருக்காங்க, என்ன எழுதியிருக்கு, அதை படிச்சு அந்த மொழி புரியலன்னா கூட இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வேலையை பார்க்கறது தான் பிரதமர் பதவி.
ஆமா.
மொழியில எந்த மொழியில கையெழுத்து போடுறாங்க, நீ ஏன் தமிழ்ல போடுற இங்கிலீஷ்ல போடுறன்ட்டு ஆராய்ச்சி செய்யறது பிரதமர் வேலை கிடையாது.
ஒருத்தர் கேட்டிருக்காரு வந்து ஆறுமுகராஜ் அப்படிங்கிறவர் வந்து இந்த மாதிரி வக்பு சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் ஓட்டெடுப்பு நடந்த பொழுது திமுக எம்பிக்கள் முப்பத்தொன்பது பேர்ல இருபத்தி ரெண்டு பேர் தான் வாக்களித்திருக்கார்கள், மற்றவர்கள் என்ன ஆச்சுன்னு சீமான் கேட்கிறாருன்னு. இது நம்ம ஏற்கனவே ஒரு விளக்கம் சொன்னோம். திமுகவுடைய எம்பிக்கள் முப்பத்தொன்பது பேர் கிடையாது, திமுக கூட்டணி எம்பிக்கள் தான் முப்பத்தொன்பது பேர். அதுல திமுகங்கிற கட்சி சார்ந்தவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் தான். அதைத்தான் அது வந்து நியூஸ் கார்டில் போட்டிருக்காங்க, திமுக இருபத்தி ரெண்டுக்குமே பதினேழு பேர் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி சீமான் தான் வந்து புரியாம பேசுகிறார் அப்படிங்கிறதுனால இவர் தெரிந்து கேட்கிறாரா அல்லது கிண்டலடிப்பதற்காக கேட்கிறாரா என்று தெரியவில்லை. இதற்கு பல விளக்கங்கள் சொல்லிவிட்டாங்க. ஒரு கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு இந்த குறைந்தபட்ச விஷயம் கூட தெரியல, அந்த அளவுக்கு தான் ஒரு பொது அறிவு இருக்கிறது என்பதுதான் அந்த சீமானுடைய உளறல் காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
அந்த ஒவ்வொரு கட்சி கட்சி உறுப்பினர்கள் வச்ச வாக்குகள்லாம் ஃபிளாஷ் நியூஸா போயிட்டு இருந்துச்சு. அப்ப டிஎம்கே இருபத்தி ரெண்டுன்னு இருந்துச்சு, அதை மட்டும் சீமான் பாக்குறாரு.
ம்
அதுக்கு மேல காங்கிரஸ்ன்னு இருக்கும், அதுல வந்து நூத்தி சொச்சம்னு இருக்கும். அந்த நூத்தி சொச்சத்துல தமிழ்நாட்டுல இருந்து போன பத்து காங்கிரஸ் உறுப்பினர்களோட எண்ணிக்கையும் அதுல சேர்ந்திருக்கும். ஸோ இதுதான் எக்ஸாம்பிள். சீமான் வந்து ஆமா அவங்க இதுல இருக்கும்.
சிபிஎம்னா சிபிஎம்மோட இது இருக்கும்.
இதுதான் வந்து எக்ஸாம்பிள். சீமான் வந்து என்னத்தையாவது உளறிட்டு போவாரு, அதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து அதை நம்பி ஒரு கேள்வியா கேட்கிறாருனாக்கா இப்படிதான் பலரை வந்து பொய் தகவல்களை சொல்லி சீமான் ஏமாத்திட்டு இருக்காரு.
சுரேஷ்குமாரன் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா வந்து பத்து மசோதாக்களை வந்து உச்சநீதிமன்றம் வந்து தானாகவே அனுமதி கொடுத்தது ஆளுநரை தாண்டி, அது என்னென்ன மசோதாக்கள் அப்படின்னு இருக்காரு. டக்குன்னு வாசிங்க.
ஆஹ் பத்துமே வந்து பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்ட மசோதா தான். பத்தையுமே மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது, அதனால போன்ல பாத்துக்கிறேன். சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, Tamilnadu டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்த மசோதா, Tamilnadu டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, Tamilnadu வேளாண் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, Tamilnadu அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக திருத்த மசோதா, Tamilnadu மீன்வள பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, Tamilnadu கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக மசோதா, அண்ணா பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, புதிதாக சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட திருத்த மசோதா. அதான் பத்து.
இதான் இது எல்லாமே வந்து அந்த பத்து மசோதாவுமே பல்கலைக்கழகம் தொடர்பான மசோதா. அதுல வந்து யார் வேந்தர்கள், Tamilnadu முதலமைச்சரா அல்லது உயர்கல்வித்துறை அமைச்சரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். இது வந்து ஆளுநருடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய மசோதாக்கள் தான். அந்த இதில் மிக முக்கியமானது. அவர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு, நீட் தேர்வு குறித்த மசோதா என்னவாயிற்று, இந்த தீர்ப்பின் மூலம் அதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீட் தேர்வு குறித்த மசோதாவை வந்து இப்பதான் வந்து குடியரசுத் தலைவர் நிராகரித்து அனுப்பியிருக்கிறார். அதனாலதான் வந்து ப அவங்க பல பல விளக்கங்கள் கேட்டிருக்கிறாங்க. Tamilnadu அரசிடமிருந்தும் பல விளக்கங்கள் அனுப்பியிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறப்ப என்னன்னா வந்து பொதுவாக வந்து இந்த உள்ளீடு ஒதுக்கீடு வழங்குவதாக இருக்கட்டும் அல்லது இந்த மத்திய அரசுடைய மசோதாக்களுக்கு எதிராக போகிற பொழுது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னா, இந்த இதுக்கு என்ன நீங்க வந்து இதை கே கேட்கணும், இதுக்கு என்ன கிரவுண்ட்ஸ் என்ன இருக்கு, எங்களுக்கு டேட்டா தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஏ கே ராஜன்கிற த தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு நீட் தேர்வு குறித்த தரவுகளை எல்லாம் திரட்டி மக்களிடம் கருத்து கேட்டு ஒன்று அறிக்கை ஏற்கனவே சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மசோதா வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனாலும் பல சந்தேகங்களை கேட்டு அந்த சந்தேகங்கள் சும்மா ஒரு பேருக்கு கேட்டுட்டு அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் நிராகரித்து அனுப்பியிருக்கிறார்கள். அதனாலதான் இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தையுமே வந்து Tamilnadu முதலமைச்சர் வந்து நடத்தினார். அதுல வந்து என்னன்னா அந்த வழக்குகளை விரைவுபடுத்துவது, தேவைப்பட்டால் புதிய வழக்கை தொடருவது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து நம்ம அப்படி போக முடியாது. இந்த தீர்ப்புங்கிறது வந்து ஆளுநருடைய அதிகாரம் தொடர்பானது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம அப்படி போக முடியாது. அதுல என்னன்னா ஆளுநர் வந்து எவ்வளவு காலம் இதை நிறுத்தி வைப்பது அல்லது அவரே வந்து ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிறது தொடர்பானதுனால தான் அதில் வந்து நீட்டு தேர்வுங்கிறது வராது. இதை வந்து வழக்கறிஞர் வில்சன் அவர்களுமே தெளிவுபடுத்தியிருக்கார். இன்னொன்று வந்து நளினி விஜயகுமார் அப்படிங்கிற கொஞ்சம் கோபமாகவே போட்டிருக்கிறாங்க. வந்து நீட் பரீட்சையை எடுத்துட்டா வந்து தகுதி இல்லாதவர்கள்லாம் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி வந்து கொடுத்துட முடியும், நீட் தேர்வு இருக்கிறனால தான் விவசாயியுடைய மகன், செருப்பு தைக்கும் தொழிலாளியுடைய மகன் இவங்கெல்லாம் நீட் தேர்வு எழுதி மருத்துவக் கல்லூரியில் போகிறாங்க, அதனால வந்து லஞ்சம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க தான் இதை வந்து நீட் தேர்வு எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை சொல்லுகிறார்கள். இதை சில பேர் நம்பவும் செய்கிறார்கள். அதாவது நீட் தேர்வு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நேர்மையா அடித்தட்டு மக்கள் வந்து போவதற்காகத்தான் இதை வந்து பண்றாங்க அப்படிங்கிறது சில புள்ளி விவரங்களை மட்டும் சொல்றோம். நீட் தேர்வு வந்து ஒரு மார்க் வரும் இல்லையா, வந்து அந்த மார்க் ஆக்சுவலாக நீட் தேர்வு அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நீட் தேர்வில் ஜெயிச்சிட்டாலே வெற்றி பெற்று விட்டாலே எல்லாத்துக்கும் வந்து சீட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வந்து மொத்தம் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியுடைய சீட்டுங்கிறது அறுபத்தாறாயிரம் தான். மொத்தம் அறுபத்தாறாயிரம் சீட்டு தான் இருக்குது ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில். ஆனால் ஆண்டுதோறும் ஏழு லட்சம் பேர் வந்து நீட் தேர்வு எழுதுகிறார்கள். அதில் வந்து ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு மூணு லட்சம் பேர் வந்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு மார்க் வச்சிருவாங்க, வந்து இரநூறு மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்னா அந்த இரநூறு மார்க் எடுத்த அத்தனை பேரும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ரெண்டு லட்சம் பேர். ஆனால் வந்து அறுபத்தாறாயிரம் பேர் மட்டும்தான் சேர முடியும் அப்படின்னா நீங்க வந்து அந்த ரெண்டு லட்சம் பேர் பாஸ் ஆனவங்க இருக்கீங்களா பார்த்தீங்களா, வந்து குறைந்த அளவு ஒரு தகுதி தகுதி மார்க்குங்கிறது வந்து அதை வாங்கினவங்க காசு கொடுத்துட்டு சேர்ந்துடலாம். அதனால வந்து காசு கொடுக்காம சேர முடியாது, காசு கொடுத்தா சேர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இப்ப கிடையவே கிடையாது. அதுவுமே வந்து நடைமுறையில் இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். அந்த டாப் ஃபிஃப்டி வராங்க இல்லையா வந்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள்னு சொல்லி, அதில் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கூட இது வரைக்கும் இல்லை, நீட் தேர்வு அறிவிச்சதில்லை இருந்து அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம். இதுல வந்து ஏன் வந்து நீட் தேர்வை நாம் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று இந்த மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் கோச்சிங் சென்டர் மூலமாக தேர்ச்சி பெற்று தான் போகிறார்கள் என்பது ஒன்று. பெரும்பாலும் இந்த நீட் தேர்வுல வந்து டாப்ல வந்து உள்ள போகிறவர்கள் வந்து முதல் முறை தேர்வு எழுதி போகிறவர்கள் கிடையாது. அறுபது சதவீதம் பேர் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்காவது முறை தேர்வு எழுதி தான் உள்ளே போகிறார்கள். இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை முறை வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாங்கிறது யதார்த்தம் தான். ஆனால் திருப்பி திருப்பி தேர்வு எழுதுவது, திருப்பி திருப்பி அதுக்காக கோச்சிங் சென்டர்ல போய் பணம் கட்டி படிப்பது அப்படிங்கிற வாய்ப்பு எத்தனை பேருக்கு இருக்கிறது? அது சாதாரண ஏழை எளிய அடித்தட்டு பட்டியலின பழங்குடியினத்தைச் சேர்ந்த மாணவர்களால் முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து வயது போய்கொண்டே இருக்கும். முதல்ல வந்து ஸ்கூல்ல பிளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள தேர்வு எழுதி உள்ள போனா மட்டும்தான் அவங்களால முடியும். அதனாலதான் நிறைய வந்து குழந்தைகள் வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
பிளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்ணை பெற்ற அரியலூரை சேர்ந்த அனிதா நம்மோடு இருக்கிறார். நல்ல மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவி நீட் தேர்வு என்ற ஒரு தேர்வினால் தன்னுடைய இலக்கை அடைய முடியாத ஒரு சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்பதை அவரிடமே கேட்போம்.
நீட்டுன்றது கிராமப்புற மாணவர்களுங்கிறத விட ஏழை எளிய மாணவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு அந்த கோச்சிங் கிளாஸ் போ வசதியும் இல்லை, அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. டுவெல்த்துங்கிறது எல்லாத்துக்கும் அடிப்படை. அது எங்கே இருந்தாலும் பன்னெண்டாவது வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் படிக்க தான் போகிறோம். நீட்டுன்றது எங்கள் ஊரில் இருக்க அந்த ஏழை எளிய மக்கள் யாருமே அப்ளை பண்ணல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர் தான் எழுதியிருந்தாங்க. அவங்களும் தேர்ச்சி கூட பெறல. நல்ல டேலண்டான பசங்க தான். இப்படி இருக்கும்போது நீட்டுங்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கோச்சிங் கிளாஸ் கூட வசதியும் இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லைங்கும்போது எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குதோ அதை வச்சு தான் நாங்கள் மேலே வர முடியும். நீங்கள் புதுசாக எதாவது சொல்லும்போது அது எங்களுக்கு உண்மையுமே கஷ்டமாக இருக்குது.
காசு இருக்குது, கோச்சிங் சென்டர் போறேன், கோச்சிங் சென்டர்ல போயுமே வந்து அவங்களுக்கு அறிவெல்லாம் கற்றுக் கொடுக்கல. அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணுவதற்கான ட்ரிக்ஸ், தந்திரங்களை மட்டும் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ஜுவாலஜியில் நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்னா ஜுவாலஜியை படிக்க வேண்டியதில்லை, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் இந்தந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் படித்தா போதும், இது இப்படி இப்படிலாம் எழுதினா நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிற தந்திரத்தை மட்டும்தான் கோச்சிங் சென்டர் வந்து கற்றுக் கொடுக்கிறது. கோச்சிங் சென்டர் தான் முழுக்க முழுக்க இதில் வந்து லாபம் சம்பாதிக்கும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மெடிக்கல் காலேஜ் வந்து திமுக காரங்க நடத்துறாங்க, அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுனா நீட் எடுக்க சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. வந்து அது நீட்டு எதிர்க்கக்கூடியவங்க இங்க திமுகனா வேற ஸ்டேட்ல வேற ஒரு கட்சி வந்து அதை சொல்றாங்கன்னா அந்த கட்சிக்காரங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இது என்னன்னா வந்து ஏதோ வந்து பணக்காரர்கள் சம்பாதிப்பதை தடுப்பதற்காக நீட்டும் கிடையாது. கோச்சிங் சென்டர் வந்து நடத்துபவர்கள் யார், அவர்கள் கோடிக்கணக்கில் வந்து பணம் சம்பாதிப்பதற்கு தான் இது வந்து முழுக்க முழுக்க வந்து நடைமுறைக்கு வருகிறது. ஒரு சின்ன டேட்டா மட்டும் சொல்றோம். குறிப்பாக வந்து அரசு பள்ளி மாணவர்களை தான் வந்து ஏழை எளிய மாணவர்கள் அதிகம் வந்து படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் போனது வந்து நூத்தி ஐம்பத்தெட்டு பேர் தான். முதல் முறையாக போனவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து முதல் முறையாக தேர்வு எழுதி போனவங்க இந்தியா முழுக்கவே வந்து Tamilnadu ல வந்து எண்பத்தி நாலு பேர் மட்டும்தான் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல வந்து தனியார் பள்ளி மாணவர்கள் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல அது வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபதாக வந்து அதிகரித்திருக்கிறது. அரசு பள்ளி மாணவருடைய எண்ணிக்கையும் குறைந்திருக்கிறது. முதல் முறை தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவருடைய எண்ணிக்கையுமே குறைந்திருக்கிறது. ஆக மொத்தம் தனியார் பள்ளி மாணவர்கள், அதுவும் வந்து கோச்சிங் சென்டரில் லட்சக்கணக்கில் பணம் கட்டி போய் அதன் மூலமாக தேர்ச்சி பெறக்கூடியவர்கள், ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை மூணு தடவை எழுதி இப்படி போனவர்கள் மட்டும்தான் நீட் தேர்வுனால் வந்து தேர்ச்சி பெற்று உள்ளே போக முடிகிறதே தவிர அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை எளிய அடித்தட்டு வர்க்கங்களைச் சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மாணவ மாணவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு மருத்துவத்தை வந்து எட்டாத தொலைவில் கொண்டு போய் வைப்பதாகத்தான் இன்றைக்கும் நீட் தேர்வு வந்து வைத்திருக்கிறது என்பதனால்தான் நாம் வந்து நீட் தேர்வை முழுமையாக நாம் எதிர்க்கிறோம்.
Tamilnadu ல இருந்து நீட் தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்களும் சரி, மாணவர்களோட பெற்றோரும் சரி, வெளிப்படையா சொன்ன ஏகப்பட்ட பேட்டிகள் வந்து யூடியூப்ல இப்பவும் இருக்கு. அவங்க சொல்றது அதுதான், பணம் இருந்தா இந்த தேர்வை ஜெயிக்கலாம், நாங்க இவ்வளவு பணம் கட்டணும், இவ்வளவு போய் இந்த கோச்சிங் சென்டர்ல படிச்சோம், இந்த தேர்வை வந்து வெற்றி பெற்றோம். ஆளுநர்கிட்ட கேள்வி கேட்ட அந்த நீட் தேர்வுல வெற்றி பெற்றோட அப்பாவுமே அதான் சொன்னாரு, பணம் இருந்துச்சு என் பிள்ளைய நான் ஜெயிக்க வச்சுட்டேன், பணம் இல்லாதவங்க எப்படி இந்த தேர்வுல வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதான் சொன்னாரு. நீங்க சொன்னாரு முதலமைச்சருமே வந்து அந்த நீட்டுக்கு எதிரான அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டத்திலுமே வந்து இது வந்து குறிப்பிட்ட சில நீட் கோச்சிங் சென்டர்களை அவங்களோட லாபத்துக்காக இந்த தேர்வு வந்து ஒன்றிய அரசு நடத்துது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. நமக்கு முன்னாடிலாம் வந்து டுவெல்த் மார்க் அதை வச்சு போய் எம்பிபிஎஸ் போய் சேருவோம். இப்போ வந்து நீட்டுன்னு இன்னொரு புது எக்ஸாம்னால நீட் கோச்சிங் சென்டர்கள் ஏகப்பட்டது வந்திருக்கு. அதில் நீங்க என்ட்ரியா உள்ள போய் சேரணும்னாலே மினிமம் ஒன் லேக் டூ லேக்னு லட்சத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நீட் கோச்சிங் சென்டர்களுமே பெரும்பாலும் பாஜக ஆதரவாளர்களை தான் நடத்தப்படுது. இந்த தேர்வு கோச்சிங் சென்டரு அது வந்து பாஜகக்காரர்கள் நடத்துறாங்க, லட்சம் லட்சமா பணம் வாங்குறாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் அட்டம் கிடையாது, நீங்க மூணு அட்டம் நாலு அட்டம்ப்ட்னா அதுக்கு மூணு அட்டம் நாலு அட்டம்ப்ட்டுக்கும் திருப்பி திருப்பி நீங்க பணம் கட்டணும். கட்டி முடிச்சு தேர்வு எழுத போனாலும் அங்க வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்குது. குஜராத்ல வந்து ஒரு பள்ளி, அந்த பள்ளியில தேர்வு ஒரே அறையில தேர்வு எழுதுறாங்க. அதுல ஏறு தேர்வு எழுதுனா ஆறு பேருமே வந்து ஒரே மார்க் வாங்குறாங்க. அதுவும் வந்து அந்த மார்க் வந்து சாத்தியமே இல்லாத மார்க். ஏன்னாக்க சில கேள்விகளுக்கு தவறா பதிலளிச்சிட்டீங்கன்னா மார்க் மைனஸ்ல போகும். அப்படி கால்குலேட் பண்ணா அந்த மார்க்லாம் வாங்கவே முடியாதுங்கும் போது ஆறு பேர் ஒரே மார்க் வாங்குறாங்க அப்படின்னு விசாரணைக்கு வரும்போது பார்த்தா அந்த ஸ்கூலே வந்து பாஜகவோட பாஜக ஆளால நடத்தப்பட்ட பள்ளி, அவங்க வந்து இது மாதிரி முறைகேடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் வெளியே வருது. இது மாதிரி பாஜகவை ஆள்ற அசாம் முதலமைச்சரே வந்து நீட் தேர்வுங்கிறதே குளறுபடியோட தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து இது வந்து நீட்டுங்கிறது அரசுக்கு கீழே இயங்குற ஒரு தனியார் அமைப்பு தான். அதனால அரசு தான் தேர்வு நடத்தணும். இப்படி நீட்டு நீட் எழுதுறதுக்காக ஒரு அமைப்பு வந்து தனியா செயல்படக்கூடாதுன்னு பாஜக முதலமைச்சரே சொல்றாரு. ஸோ இப்படி வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான விஷயமா தான் நீட் இருக்கு. அது வந்து கடந்த முறை தேர்வு நடந்த போது அதோட முடிவுகள் வெளிவந்த போது பல நீங்க சொன்ன டேட்டாவோட சேர்ந்து அப்படியான ஊழல் புகாரும் ஏகப்பட்டது வந்துச்சு. பல மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்லாம் டெல்லியில வந்து அவ்வளவு போராட்டம் நடத்தினாங்க அரசை முற்றுகையிட்டு. எல்லாம் Tamilnadu ல ஒழிக்க ஆரம்பிச்ச குரல் வந்து Tamilnadu சொன்னது சரிதான், நீட்டுங்கிறது வந்து இது வந்து மாணவர்களை வந்து ஏழை மாணவர்களை வந்து மருத்துவக் கல்லூரிகளை நுழைக்கிற தேர்வு கிடையாது, வடிகட்டுற தேர்வு, பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துற தேர்வு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்தியாவே ஒத்துக்கிட்டு போராட்டங்கள், சட்டசபையில தீர்மானங்கள் நிறைவேற்றுறது, ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்துறதுன்ட்டு வந்துருச்சு. நிச்சயம் நீட்டுங்கிறது ஒரு முடிவுக்கு வரும்.
அதாவது நுழைவுத் தேர்வல்ல, நாம் நுழையக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்வு தான் அது.
ஆமா,
கண்டிப்பாக வந்து தெளிவு பெற்றிருப்பார்கள் அப்படின்னு நம்புறோம். வந்து நிறைய இந்த மாதிரியான விளக்கங்களை அளிப்பதற்கான வாய்ப்பினை அளித்திருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து அடுத்து வந்து அடுத்த வாரத்தில் தொடர்ச்சியாக அன்றாட நடப்பு நிகழ்ச்சிகளை அலசுவோம். Modern Tamilnadu யூடியூப் சேனலோட தொடர்ச்சியாக தொடர்புகள். முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே X, இன்ஸ்டா, Facebook தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி.